Poraali media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் கோமாளி நிகழ்ச்சிகள் இன்று நம்முடைய ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். உங்கள் சார்பாக வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், தைலாபுரம் ஒவ்வொரு நாளும் ஒரு பரபரப்பு செய்தியை கொடுத்துக்கினே இருக்கு. பல காணாம போனவங்க எல்லாம் இப்ப திடீர்னு வந்து ஐயா பார்த்துட்டு இருக்காங்க. அது குறிப்பா வந்து திரு வேல்முருகனுடைய சகோதரர் வந்து பார்த்திருக்காரு. அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்த திரு சோழகுமார் வாண்டையார் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம முன்னாள் எம்எல்ஏ ரவிராஜ் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. தொடர்ந்து பழைய ஆட்கள்லாம் வந்து ஐயா வந்து பாக்குறாங்க. அதுல இன்னொருத்தர் கூட சென்னையில இருந்து கூட ஒருத்தர் வந்து பார்த்திருக்காரு சார்.
முன்னாள் அமைச்சர் பொன்னுசாமி, முன்னாள் அமைச்சர் பொன்னுசாமி.
முன்னாள் அமைச்சர் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன்னுசாமி வந்து பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சென்னை மாவட்டத்தினுடைய இளைஞர் சங்கத்துல பொறுப்புல இருந்த வழக்கறிஞர் VS Gopi வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. இப்படி பல ஆட்கள், பழைய ஆட்கள்லாம் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அல்லது கட்சியிலிருந்து விலகி சென்றவர்கள், இப்படி பலரும் வந்து திரும்பவும் வந்து ஐயா பாக்குறது என்பது ஐயாக்கு திகையும் சொல்றாங்களா அல்லது திரும்ப கட்சியில இணையறாங்களா, என்ன நடக்குது சார் தைலாபுரத்துல?
சார், இறை தேட போன பறவைகள் மீண்டும் கூட்டுக்கு திரும்புகிறதா என்று ஒரு கேள்வி எழுது.
ம்
இன்னைக்கு பல ஊடகங்கள் இதை பத்தி என்ன எழுதிட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, பல ஊடகங்கள் என்ன பேசிட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, அன்புமணிக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் மீண்டும் படை திரட்டுகிறாரா,
ம் ம்
அன்புமணியை பலகீனப்படுத்துவதற்காக டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் இந்த வேலையை செய்கிறாரா என்றெல்லாம் சிலர் கேள்விகளை எழுப்புகிறார்கள், சந்தேகத்தை கிளப்புகிறார்கள்.
ம் ம்
ஆனால் எனக்கு தெரிந்த வகையில் இதன் பின்னால் ஒரு மிகப்பெரிய திட்டம் இருக்கிறது.
ம் ம் ம்
என்ன திட்டம்னு கேட்டீங்கன்னா, அன்புமணிக்கு எதிராக டாக்டர் ஐயா படை திரட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ஆ
கடந்த கால வரலாற்றில் ஆகட்டும், மன்னர்கள் காலத்து வரலாற்றில் ஆகட்டும், எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய மகனுக்கு எதிராக படை திரட்டியதில்லை, இனியும் திரட்டப் போவதில்லை.
ம்
மகன் தவறே செய்தாலும் கூட அதை மன்னிக்கின்ற இடத்திலேதான் பெற்றவர்கள் இருந்திருக்கிறார்கள், தந்தைகள் இருந்திருக்கிறார்கள்.
ம் ம்
ஷாஜகானை வந்து ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டு காவலில் வைத்தார் அவுரங்கசீப். அன்னைக்கு கூட ஷாஜகான் அவுரங்கசீப்புக்கு எதிராக எதையுமே செய்யல. அவுரங்கசீப் சகோதர யுத்தத்தில் தன்னுடைய சகோதரனையே வந்து கொலை பண்ணிட்டு தான் அரசாட்சியை கைப்பற்றினார். அன்னைக்கு கூட ஷாஜகான் வந்து அவுரங்கசீப்புக்கு எதிராக எதுவுமே செய்யல, அவுரங்கசீப்புக்கு எதிராக படை திரட்டல.
ம்
அதாவது ஷாஜகானால முடியாம இல்ல, மகன் மீது கொண்ட பாசத்தால் அவர் படை திரட்டல, அவ்வளவுதானே தவிர அப்படி எதுவும் கிடையாது. அன்புமணிக்கு எதிராக படை திரட்ட வேண்டிய அளவிற்கு டாக்டர் ஐயா இல்ல. ஏன்னா டாக்டர் ஐயா அன்புமணிக்கு எதிராக யுத்தத்தையே ஆரம்பிக்கலையே.
ம்
ஊடகங்கள் தான் வந்து யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டார், யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டார்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா படையை திரட்டியதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியே போனவர்கள் இல்ல சார், நான் சொல்லிடுறேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடி
பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியே போனவர்கள் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், வேல்முருகனுடைய சகோதரனா இருக்கட்டும்,
ம் ம்
அல்லது பொன்னுசாமியாக இருக்கட்டும், பொன்னுசாமி அவரா விலகினார்.
ம்
ரவிராஜாக இருக்கட்டும், கட்சியை விட்டு வெளியே போயிட்டு திரும்பவும் கட்சிக்கு வந்தார். அப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலை வெளியே போனார். தீரன் கூட வெளியே போயிட்டு தான் வந்தாரு.
ம் ம்
மூத்த அருள்மொழி கூட வந்து சில காலம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிட்டு வெளியே சென்று விட்டு திரும்ப வந்து இப்ப வந்து வன்னியர் சங்க தலைவராக இருக்காரு.
ம்
இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில மட்டும் நடக்கல, தமிழகத்தின் பெரும்பாலான அரசியல் கட்சியில் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
நீங்க இன்னும் சொல்ல போனா கலைஞர் கருணாநிதிக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராக மிகப்பெரிய குற்ற பட்டியலை வாசித்தவர்கள்லாம், ஸ்டாலினை பற்றி தரைக்குறைவாக விமர்சனம் செய்தவர்கள்லாம், எனக்கு தெரிய வந்து மதிமுக பிரிந்த பொழுது நாஞ்சில் சம்பத் ஸ்டாலினை பற்றி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கல்லுக்கு சேலை கட்டி விட்டால் கூட கற்பழிக்க துடிக்கின்ற காம கொடூரன் ஸ்டாலின் அப்படின்னு வந்து இதே நாஞ்சில் சம்பத் பேசியிருக்கார்.
ம் ம்
இந்த நாஞ்சில் சம்பத் இன்னைக்கு ஸ்டாலினை ஆதரிச்சு பேசிட்டு இருக்கார். காம கொடூரன் எப்படி திடீர்னு கண்ணியமானவரா ஆனார் அப்படின்ற கேள்வியில இன்னைக்கு எழுது.
ம்
ஸ்டாலினுக்கு எதிராக, கலைஞர் கருணாநிதிக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுக்களை வைத்த ஜெகத் ரட்சகன் முதல் கொண்டு இன்னைக்கு அதிமுகவில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 9 அமைச்சர்கள் அதிமுகவில் இருந்தவங்க தான். Erode Muthusamy, E V Velu, KKSR Ramachandran, Sekar Babu, ஏன் நம்ம 10 ரூபாய் செந்தில் பாலாஜி,
ம்
அவருக்கு எதிராக கரூர்ல போய் ஸ்டாலினே கொக்கரிச்சுட்டு வந்தாரு. அவங்க எல்லாம் கூட இன்னைக்கு போயிருக்காங்க. ஆனால் அதை பற்றி எல்லாம் பேசாத ஊடகங்கள் இன்னைக்கு டாக்டர் ஐயாவை பாக்குறதுக்கு இவங்க போனாங்கன்னு பேசுறதுக்கு காரணம் பின்னணியில இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கிறது.
ம்
அரசியலை சார்ந்தவர்கள் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டா, அக்டோபர் 10ஆம் தேதி வன்னியர் சங்கத்தின் சார்பில் மகளிர் பெருவிழா மாநாட்டிற்கு பூம்புகாரில் தேதி அறிவிச்சிட்டாங்க. அந்த மாநாட்டை வெற்றிகரமா நடத்தணும்.
ம் ம்
அந்த மாநாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காகவும் வன்னியர் சமூகத்தினுடைய உள் ஒதுக்கீட்டிற்காகவும் ஒரு மிகப்பெரிய கடுமையான போராட்டத்திற்காக டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு தேதியை அறிவிக்க போகிறார் அப்படின்னும் அரசியல் சார்ந்தவர்களிடமிருந்து பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் டாக்டர் ஐயா வந்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. ஆகவே இந்த இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா யாரெல்லாம் கடந்த காலத்தில் நம்மளோட போராடினாங்க, யாரெல்லாம் வந்து இந்த சமூக நீதிக்காக நம்ம கூட இருந்தாங்க. இந்த படையாண்ட மாவீர திரைப்பட வெளியீட்டு விழாவில் கூட அந்த திரைப்பட இயக்குனர் சேகர் வந்து பேசியிருக்காரு. ஜாதின்னு சொல்லாதீங்க, சமூகம்னு சொல்லுங்கிறார்.
நம்ம வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்றதே சமூகத்திற்கான கணக்கெடுப்புன்னு தான் பேசணும். நாம எந்த இடத்துலயும் வந்து ஜாதி வாரி இடஒதுக்கீட்டை ஜாதி வாரி நீதின்னு பேசல, சமூக நீதின்னு தான் பேசிட்டு இருக்கோம். ஆகவே அந்த சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டிய போராட்டத்திற்கு அந்த சமூக நீதியில் யாருக்கெல்லாம் பற்று இருக்கு, ஏற்கனவே அந்த போராட்டத்துல கலந்துகிட்டவங்க எல்லாம் யாரு, அப்ப நம்மோட கூட நின்னவங்க எல்லாம் யாரு, அவங்கெல்லாம் தேடி பிடிச்சி பேசிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். அன்புமணிக்கு எதிராக ஒரு யுத்தத்தை தொடுக்க வேண்டிய அவசியம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவிற்கு இருப்பதாக நான் இந்த நிமிடம் வரை நினைக்கவில்லை. அவர் வந்து அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராகிவிட்டார். தன்னுடைய காலத்திலேயே சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்து விட்டார் என்றுதான் நினைக்கிறேன்.
ஷாஜகான் அவுரங்கசீப்னு சொன்னீங்க.
ஆமா,
ஷாஜகானை எதுக்கு இப்ப ஐயாவோட ஒப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல அதாவது ஷாஜகான் வந்து எப்படி வந்து ஷாஜகான் வீட்டு காவல்ல இருந்தார், அந்த மாதிரி டாக்டர் ஐயா கூட இன்னைக்கு தைலாபுரத்திலே இருந்தாலும் கூட அன்புமணி வளரட்டுன்னு தான் நினைக்கிறாரு. அவர் கோபத்தில் பேசிய வார்த்தைகள்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன். அவர் ஏதோ கோபத்துல பேசிட்டாரு.
இல்ல இல்ல, ஐயாவை வந்து நீங்க வந்து ஷாஜகானோட தானே ஒப்பிடுறீங்க. ஷாஜகானோட ஒப்பிடுவதை இந்த தமிழ் சமூகம் எந்த காலத்துலயும் ஒத்துக்காது.
இல்ல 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 சார், சார் நான் சொல்லி இருங்க.
காரணம் இல்ல சார், நான் சொல்லிடுறேன்.
நான் வந்து ஷாஜகானோடு டாக்டர் ஐயாவை ஒப்பிடல. நான் அப்படியே ஒப்பிட்டால் கூட அக்பரோட தான் ஒப்பிடுவேன். நான் வந்து ஒரு உதாரணம் தான் காட்டினேன்
சரி, நீங்க எப்படி சொன்னாலும் இல்ல, அந்த உதாரணம் கூட ஐயாவோடு அதை ஒப்பிடக்கூடிய அளவிற்கு ஷாஜகானோ அக்பரோ யாரையும் நம்ம வந்து வச்சு பார்க்க முடியாத இடத்துல தான் நான் வந்து பாக்குறேன்.
சார். சார் நீங்க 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 இன்னொரு விஷயம், நீங்க நீங்க இல்ல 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 நான் சொல்லி, நீங்க இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த காலத்துல மன்னர்கள் யாருமே கடந்த கால மன்னர்கள் யாருமே ஒரு பொண்டாட்டியோட வாழ்ந்தவங்க கிடையாது.
இது உங்க கருத்து இருக்கட்டும் சார், உங்க கருத்து இருக்கட்டும், பிரயோஜனம் இல்லை சார்.
எல்லா மன்னர்களுமே பல மனைவியோட வாழ்ந்தவங்க தான். அது இந்து மத மன்னர்களா இருந்தாலும் சரி, முஸ்லீம்களா இருந்தாலும் சரி, எல்லா மன்னர்களும் அப்படித்தான் வாழ்ந்திருக்காங்க. ஆகவே மன்னர்களுடைய அந்த நதி மூலத்தையும் ரிஷி மூலத்தையும் நாம ஆராய வேண்டியதில்லை.
சார், ஊடகங்கள்ல குறிப்பிட்ட சில பிரபலமான ஊடகங்களை கூட சரி, ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியை வந்து பாமக எதிராக பிரச்சாரம் பண்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சென்ற தேர்தல்ல கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயாவிற்கு தெரியாம திரு அன்புமணி அவர்களும், கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி அவர்களும் அவங்க துணைவியாரும் நேரடியா வந்து கூட்டணி குறித்து பேசி, அதாவது பிஜேபி கிட்டையும் அதே நேரம் திமுகவுடைய தலைவருடைய மருமகன் கிட்டையும் நேரடியாக பேசி அவர்கள்கிட்ட சில ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டு அதை செயல்படுத்துவதற்காக சில பரிசு பொருட்கள் பெற்றதாகவும், இது வந்து பிற்காலத்துல ஐயாவுக்கு தெரிய போய் இதனால என்னுடைய ஒப்பந்தம் வந்து இதுல சரியா இல்ல, உங்களால நான் வந்து கெட்ட பேர் வாங்குற மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனக்கசப்பு தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனைக்கு இழுத்து விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல வராங்க. இதுல இது எவ்வளவு தூரம் உண்மை சார்?
சார், எந்த காலத்துல சார் பாமக பத்தி நல்லதா இந்த ஊடகங்கள் பேசியிருக்காங்க சார்? 96ல திமுக கூட கூட்டணி வைக்கும் போது கூட அன்னைக்கு MP Subramaniam Anna திமுக அவைத்தலைவராக இருந்தவர், காங்கிரஸ்ல இருந்து அண்ணா திமுக அவைத்தலைவராக இருந்த அந்த ஆள் என்ன சொன்னாரு? பணம் வாங்கி கொண்டு திமுகவோட கூட்டணி வைக்க போறான்னு சொன்னாரு. அப்பதான் டாக்டர் ஐயா என்ன சொன்னாரு? பணம் வாங்கி கொண்டு திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் அது தாயோடு உறவு கொள்வதற்கு சமம் சொன்னாரு. அது பணம் வாங்கி கொண்டு கூட்டணி வைத்தால்னு. ஆனா என்னன்றாங்க, திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைப்பது தாயோடு உறவு கொள்வதற்கு சமம் அப்படின்னு எல்லாரும் அதை திருச்சி பேச ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதான பேசிட்டு இருக்காங்க. எந்த தேர்தலா பாட்டாளி மக்கள் கட்சி பொட்டி வாங்கலன்னு சொல்லியிருக்காங்க? எல்லா தேர்தலையும் பாட்டாளி மக்கள் கட்சி அங்க கூட்டணிக்கு போனா அங்க வாங்கினாங்க, இங்க கூட்டணிக்கு போனா இங்க வாங்கினாங்க. சரி, கொடுத்தவனுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வந்துச்சு? எந்த ஊடகமாவது கேட்டானா? இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து சொல்றாங்க, அந்த பக்கமும் வாங்கிட்டாங்க, இந்த பக்கமும் வாங்கிட்டாங்க. இதானே ஊடகங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதே அன்னைக்கு சொல்ல நான் கேட்கறது, அதாவது எப்ப தேர்தல் நடந்தது? 2024, 2025, ஒரு ஆண்டு முடிஞ்சு போச்சு. 2024ல ஏன் பேசல? இன்னைக்கு ஏன் பேசுறீங்க? எரியிற ஓட்டுல புடுங்கிறது லாபம், அவ்வளவுதானே. நாமளும் சேர்த்து எரிய விடுவோம். அந்த திட்டத்தில் தானே பேசிட்டு இருக்காங்க. அங்கேயும் பேசினாங்க, இங்கேயும் பேசினாங்க. சவுக்கு சங்கர் என்னன்றான், ஏற்கனவே வந்து டாக்டர் ஐயா வந்து அதிமுக கூட்டணி பேசி பணம் வாங்கிட்டாரு, அதுக்கப்புறம் பிஜேபி போய் பேசி அன்புமணி வந்து செட்டில் ஆயிட்டாரு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா சார்?
ஆமா, அப்படிதான் போட்டிருக்காரு அவரு.
இல்ல, இது நம்புற மாதிரி இருக்கா? அதிமுக பேசினாங்க, பேசாம இருந்தாங்க, அது ஒரு பக்கம். பணம் வாங்கியிருப்பாங்களா? இல்ல, இது எவ்வளவு பெரிய பொய்யான கூற்று. சவுக்கு சங்கருக்கு இதெல்லாம் தேவையா? எப்படி வேணாலும் பேசலாமா? வாய் இருக்குன்னா எப்படி வேணாலும் பேசுவீங்களா? சவுக்கு சங்கர் மாதிரி எல்லாரையும் நினைச்சுக்கிறாரோ? 10 நாளைக்கு பேசுறது அங்க வாங்குறது, 10 நாள் பேசுறது இங்க வாங்குறது. எந்த வீட்டுல எல்லாம் வெளியில சட்டியில வந்து பழைய சோறு போட்டுச்சா அங்கெல்லாம் போய் நாக்க விட்டு நக்கிற நாயா இருந்தா என்ன அர்த்தம்? குற்றச்சாட்டு சொல்றது கூட ஒரு அளவு இல்லையா? அன்புமணி பிஜேபி கூட கூட்டணி வச்சாரு, அந்த கூட்டணி சரி தவறு நீங்க கருத்தியெல்லாம் பதில் பேசுங்க, நான் வேணான்னு சொல்ல. அவர் அந்த கட்சி கூட பிஜேபி கூட கூட்டணி வைக்காம இருந்தா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது பலமா இருந்திருக்கலாம்னு பேசு, இல்ல பலகீனன்னு பேசு, அல்லது ஐயாவுடைய முழு இதையும் ஏத்துக்கிட்டு தான் வந்து அன்புமணி செயல்படணும்னு கூட நீங்க சொல்லுங்க. உங்க கருத்தை சொல்றீங்க, உங்க கருத்தை சொல்வதற்கு உரிமை இருக்கு. ஏன்னா இன்றைக்கு கருத்துரிமை தானே வந்து பல பேர் வந்து இங்க பாமகவுல குழப்பத்தை கிளப்பிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கிறத கூட ஊதி ஊதி பெருசாக்கிட்டு இருக்கிறதுக்குன்னே சில பேர் இருக்காங்கல்ல. எங்கேயுமே சில புள்ளியுருவிகள் இருப்பாங்கல்ல, சில குளத்தை கெடுக்கின்ற கோடாரி காம்புகள் இருக்குமில்ல. அப்படி சில கோடாரி காம்புகள் இருக்கத்தானே செய்யுது. பாமகவுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்குல்ல.
இல்ல என்னன்னா, இப்ப நமக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்ன, எதிரி யார் நண்பன் யாருன்னு தெரியல. அந்த குழப்பத்தில் நாம உட்கார்ந்து இருக்கிறோம். இதுல இவங்க வேற இல்லாத கதையில ஆள் ஆளுக்கு ஒரு கதையை விட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க பல ஊடகவியலாளர்கள் என்ன ஆயிட்டாங்கன்னா, எல்லாரும் வந்து சாண்டில்யன், கோவி மணிசேகரன், அமரர் கல்கி, இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய வரலாற்று புதின நாவல் எழுத்தாளர்கள் ஆயிட்டாங்க. எல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கதையை விட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் இப்ப வந்து வந்து புதின பேரரசன் சொல்ல வால்டர் ஸ்காட் ஆயிட்டாங்க. சாதாரண ஆளுங்க கிடையாது, எல்லாருமே அவங்க இஷ்டத்துக்கு கதை விடுறானுங்க. இங்க எவனுக்குமே பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல தெரியாது. வைரமுத்து சொன்ன மாதிரி இந்த உலகத்திற்கு பழி சொல்ல தெரியும், வழி சொல்ல தெரியாது. இந்த ஊடகங்களுக்கெல்லாம் பழி சொல்ல தெரியுமே தவிர வழி சொல்ல தெரியாது. அதனால திட்டமிட்டு இவங்க தொடர்ந்து அவதூறுகளை மட்டும்தான் கிளப்புவாங்க. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டிட்டா என்ன சொல்லுவாங்கன்னு இப்ப சொல்றேன் கேட்டுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவை தோக்கடிக்கிறதுக்காக திமுக கிட்ட பணம் வாங்கிட்டாங்க. பாரதிய ஜனதா கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிய தமிழ்நாட்டுல ஒழிக்கணும்னு ஸ்டாலின் ரகசிய பேரம் நடத்திட்டாங்கன்னு அன்னைக்கு எத்தனை ஊடகத்தை சேர்ந்த பேசுறான்னு பாருங்க. அன்னைக்கு முதல் வேலையா சவுக்கு சங்கர் பேசுவான். அல்லது வேற யார் கூட கூட்டணி வச்சு இல்ல சார், இல்ல இல்ல, அதாவது என்னன்னா எப்ப எப்படி பேசுவான்னு நான் சொல்றேனே.
சார், அவர் ஒரு ஊடகவியலாளர், அவருடைய கருத்தை வைக்கிறாரு.
ஒருவேளை நாளைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்து கூட பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுக்கங்க, அப்ப என்ன சொல்லுவாங்க, நடிகர் விஜயுடைய படத்துக்கு டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கிட்டாங்க. ஏன்னா அப்ப வந்து பணம் கொடுத்தான்னு நம்ப மாட்டாங்கல்ல. விஜய் 1000 கோடி கொடுத்தாருன்னா எப்படி போய் நம்புவீங்க? ஏ விஜயே இப்பதான் சினிமா நடிச்சோம், அவங்க 1000 கோடி கொடுத்தான்னு கேட்பீங்கல்ல. அதனால என்ன பண்ணுவாங்க, விஜய் வந்து அன்புமணி ராமதாஸுடைய மகளுக்கு ஒரு 2 படங்கள்ல பணம் வாங்காம நடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அதனால கூட்டணி வச்சான்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா சார்?
சார், அவர் இல்ல இல்ல, ஜனநாயகன்ற படம் தான் அவருடைய கடைசி படம்.
இல்ல ஏற்கனவே இல்ல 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 ஏற்கனவே அன்புமணியுடைய மகள் வந்து ஒரு திரைப்படம் தயாரிச்சிருக்காங்க.
அப்புறம் எங்க இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்குது?
அதை கம்பேர் பண்ணி அடிக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க.
ஆமாங்க
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி மேல அவதூறு கிளப்புவதற்காகவே பல ஊடகங்கள் இருக்கு. அதுல இதுல வந்து இந்த ஊடகங்கள் இன்னைக்கு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்கிறதா நம்மளுடைய வாதமே.
சார், நல்லது சார். இப்போ உண்மையிலேயே வந்து இந்த ஒரு பேச்சு அடிபடுது. தவெகவும் பாமகவும் கூட்டணி குறித்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அது எப்படி பேசுவாங்கன்றதையும் நீங்களே ஒரு ஹிண்ட் வர கொடுத்து வைக்கிறீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.